இன்னைக்கு மூன்று முடிச்சு சீரியல் நம்ம சூர்யா நந்தினியோட ரொமான்ஸ் சும்மா வேற லெவல் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, நம்ம சூர்யாவும் நந்தினியும் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ்ல சும்மா பின்னிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கோயிலுக்குலாம் போகும்போது சும்மா ஆசையாக விபூதிலாம் வச்சு விட்டாரு. அதை பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் எபிசோடே நமக்கு பத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ரொமான்ஸை பார்க்க பார்க்க ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நந்தினி சூர்யாவை சைட் அடிச்சாங்க பாருங்க, அதெல்லாம் சும்மா சும்மா வேற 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 மாதிரி அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம விஜயக்காவுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை தீபாவளிக்கு தன்னுடைய பிறந்த வீட்டிலேருந்து தனக்கு சீர் வரலையே அப்படிங்கிற ஒரு சின்ன வேதனைகளும் ஒரு வலிகளும் வந்து நம்மளுடைய நந்தினி கிட்ட காட்டுறாங்க. ஆனால் இருந்தும் வந்து நம்ம நந்தினி அதை வந்து நம்ம சூர்யா சார் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம சூர்யாவும் வந்து கண்டிப்பாக விஜய் ஒரு தங்கச்சியாக நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தீபாவளி பரிசாக கொடுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சூர்யாவை சும்மா சொல்லக்கூடாதுங்க. நம்ம சூர்யாவும் நந்தினி லவ் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதை இன்னும் வெளிப்படுத்தலை. அதை வெளிப்படுத்தினா இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடக்க நடக்க பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி அண்ட் டீம்லாம் நம்ம வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நந்தினி இருந்தால் மட்டும் தாங்க வீட்டில் சமைக்க முடியும். இப்போ நந்தினியும் வீட்டில் இல்லை, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நந்தினிக்கும் சூர்யாக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சுந்தரவல்லிக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிரச்சனை தான் முடியும். எப்படியா சுந்தரவல்லி வந்து சூர்யாவும் நந்தினியும் நம்ம பிரிச்சு வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் எய்ம் பண்ண போறாங்க. இப்போ நம்ம அருணாச்சலம் ஐயா நம்ம நந்தினி சூர்யா நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இனிமேட்டுக்கு சூர்யாவும் நந்தினியும் யாரும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துலையும் மன திருப்தியிலையும் இருந்துட்டு இருக்காரு. ஆனால் இந்த மன திருப்திலாம் இருக்கணும் அப்படின்னா நம்ம சூர்யாவும் நந்தினியும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். யார் சொல்றதையும் நம்பாம அவங்கவுங்க லைஃப்பை பார்த்தா ரொம்பவுமே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சுந்தரவல்லியோட அடுத்த பிளான் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததான் நம்ம சூர்யாவும் நந்தினியும் எப்படிடா பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சுந்தரவல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கொஞ்சம் கூட நடக்கவே நடக்காது அப்படின்னு தான் சொல்லணும். சீக்கிரமா வந்து நம்ம சூர்யாவும் நந்தினியும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போறாங்க. நம்ம சுந்தரவல்லி அண்ட் டீமுக்கு இது ஒரு பெரிய இதாக தான் பிரச்சனையாக தான் போய் முடிய போகுது. இன்னொரு பக்கம் நம்ம அர்ச்சனா இருக்க இடம் எங்கே அப்படிங்கிறது தெரியவே இல்லை. நம்ம அர்ச்சனா இன்னும் சீனுக்குள்ள உள்ள வந்து நம்ம சூர்யாவுக்கும் நந்தினி கொஞ்சம் கொஞ்சம் குடைச்சல் கொடுத்து நம்ம சூர்யா சரியான பதிலடி நம்ம அர்ச்சனா கொடுத்தா சீரியல் பார்க்கவே இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.